மேஷராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல நான் ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது சாதனை சிகரத்தில் மேஷம். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்த நிறைய சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சிவபெருமான் அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்கிறது. சிக்கல்களிலிருந்து வெளியேறும் சக்தியான மாதம் அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன, சில நேரங்களில் கண்களை கூட நம்ப முடியாத நிலை இருக்கும் சில நேரங்களில். ஸோ கவனமாக இருக்கணும். பொதுவாக ஒரு ஒரு விஷயமா சொல்லிட்டு வரேன். வேலை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பதவி உயர்வு, ஆனால் புதிய பொறுப்புகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வேலையில் கண்டிப்பாக வரும். சில பேருக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும், பணி சுமை அதிகமாக இருக்கும். ஆனால் வேலை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக உங்களுடைய வேலையை நீங்கள் பார்க்கணும். அவசரப்படக்கூடாது. வேலையில் நல்ல பேர் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும்போது ஒரு சில உறவினர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும்போது அதுலேயும் அந்த குடும்பத்திலே நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன மன வருத்தங்கள் வந்து மறையும். சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருக்கும். உறவினர்களால் ஒரு சில மகிழ்ச்சிகள் எல்லாமே இருக்கும். கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இவர்கள் ஒத்துமையோடு இருப்பார்கள். கொஞ்சம் ஒத்துமையாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு புரிஞ்சுண்டு அந்த லைஃப்பை கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு அந்த யோகா அமைப்புகள் உண்டு. சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையும். அது இல்லாத குடும்பமே கிடையாது. ஆனால் வாக்குவாதங்கள் வந்து மறையும். ஸோ அதையே நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய காதல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், சில பேருக்கு எந்த காதல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறிவு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நீ எனக்கு வேண்டாம், நான் உனக்கு வேண்டாம், பிரிஞ்சு போகிறேன் அப்படின்னு சொன்னவங்க கூட சில நேரத்தில் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதே போல் திருமணம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது திருமணம் பேச்சுவார்த்தைகள் பேசலாம், திருமணம் பேசலாம். திருமணத்துக்கான சில பேச்சுவார்த்தைகள் முதல் மனம் பேசி முடிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. இரண்டாவது திருமணம் பேசுறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஆனால் நிறைய தடங்கள் நிறைய இருக்குது. இதில் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரையில் இருக்குது. பரணி நட்சத்திரம் தப்பிச்சிருவாங்க, அஸ்வினி நட்சத்திரம் கூட ஓரளவுக்கு சமாளிச்சிருவாங்க. ஆனால் கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப கஷ்டம். ரொம்ப ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் ஜாதகத்தில் வரணும். தொழில் அப்படின்னு எடுத்துட்டோம்னா புதிய தொழில் தொடங்க முயற்சி சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. புதிய தொழில் தொடங்க புதிய நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் ஜாதகப்படி வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள் கைகூடி வரத்துக்கான வாய்ப்புகள். இந்த ஆடி மாதத்தில் சொத்து வாங்குறதும், சொத்து வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரத்துக்கான சில வாய்ப்புகள்லாம் உண்டு. சில நேரத்தில் பங்காளிகள் சண்டைகள் நிறையா இருக்கும். நான் இதை கொடுக்க மாட்டேன், நான் இதை செய்ய மாட்டேன், நான் அதை பண்ண மாட்டேன், ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிகிட்டே இருக்கணும் உங்களுக்கு. இந்த பங்காளிகள் மேஷராசியை பொறுத்தளவுக்கு நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. என்னப்பா இது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அசுப செலவுகள் அதிகரிக்கும் சில நேரத்தில்.
யாராவது ஒருத்தர் காலமாக இருப்பாங்க, அதனால் செலவுகள் இங்கே போகணும் அங்கே போகணும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சமாளித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீண்ட நாள் வழக்கு சாதகமாக முடியும். ரொம்ப நாளாக ஒரு கேஸ் இழுத்துன்னு இருக்குன்னு சொன்னால் அதெல்லாம் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவாகரத்து கேஸ் கூட சில நேரத்தில் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய கர்மா அப்படின்னு எடுத்துக்கும் போது பழைய கர்மாவை கழிக்க முயற்சி செய்ய வேண்டும். உங்களுடைய ஜாதக கர்மான்னு ஒன்று இருக்கு இல்லையா, மேஷராசி கர்மான்னு ஒன்று இருக்கும் இல்லையா, பிறந்த நட்சத்திர கர்மான்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த பழைய பாவங்களை கரைக்க நீங்கள் வந்து அதிகமாக முற்பட வேண்டும். பிறர் நலனில் கூட நீங்கள் ரொம்ப அக்கறை எடுத்து நீங்கள் சில விஷயங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், சில விஷயங்கள், அதாவது மருத்துவ ரீதியாக எடுத்துக்கோங்களேன், நரம்பு சம்பந்தமான சில விஷயங்கள் இருக்குது, உடல் வெப்பம் சம்பந்தமான சில விஷயங்கள் உண்டு, தோல் சம்பந்தமான சில பிரச்சனைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குடல், ரெண்டாவது மாதவிடாய் சம்பந்தமான சில நோய்கள், இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் உண்டு. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தைராய்டு இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக போகிறதுக்கு, சில பேருக்கு கேன்சர் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சில விஷயங்களை நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சரியாக இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வீரவாகீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு இருக்குது. வீரவாகீஸ்வரர் ஆலயம், அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் இந்த பரிகாரத்திற்கான சொல்லக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மேஷராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது கண்ணை மூடி ஒரு நிமிஷம் அதை தியானம் பண்ணும்போது எந்த கோவில் நம்ம வாயில டக்குன்னு அந்த ஒரு இந்த ராசிக்கு இங்கே போகணும் அப்படின்னு அப்படி திறக்கும்போது வருதோ அந்த கோவில் அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கறதா நான் நிறைய அனுபவத்தில் பார்த்துட்டேன். அதனால் மேஷராசி வீரவாகீஸ்வரர் ஆலயம் போயிட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 9, தவிர்க்க வேண்டிய எண்கள் 6. அதிர்ஷ்ட கடவுள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா முருகப்பெருமான் உங்களுக்கு அதிர்ஷ்ட கடவுளாக இருக்கும். பாசிட்டிவ் வருமானத்தை அதிகரிக்கும். நெகட்டிவ் அதீத விசுவாசம் பாதிக்கும். ரொம்ப இப்போ நான் சொன்ன ஒரு விஷயம், நெகட்டிவ் சொன்ன விஷயம், அதீத விசுவாசம் பாதிக்கும். ஸோ இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க தொழிலிலே இருக்கக்கூடியவர்கள், இப்போ நான் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத நிறைய மன உளைச்சல், மன பிரச்சனைகள் நிறையா வரும். சில பேருக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இந்த மேஷ ராசியில் வேலை பார்க்கக்கூடிய தாசில்தாராக இருக்கட்டும், அந்த அந்த தாசில்தாருக்கு அடுத்து இருக்கக்கூடியவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்ததாக மாணவ மாணவிகளுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது படிப்பில் நிறைய நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய கவனம் பத்தாது. பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், மேஷ ராசியெல்லாம் உங்களுடைய படிப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் அஜாக்கிரதையாக இருந்துடுறீங்க, அது சரியாக வராது கண்ணு. அதனால் நீங்கள் நிறைய நல்லா படித்தாதான் அடுத்தடுத்து நிறைய நல்ல சூழ்நிலையில் வர முடியும், இல்லைன்னா முடியாது. ஷேர் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கும்போது உங்களுடைய பங்குதாரர், பங்கு சம்மந்தப்பட்டது, ட்ரேடிங் சம்மந்தப்பட்டதுலலாம் கவனத்தோடு நீங்கள் செயல்பாடு செய்ய வேண்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த அளவுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு மிகுந்த சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அம்மன் வழிபாடு மிகுந்த சிறப்பை தரக்கூடியதாக உங்களுக்கு அமையும். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்லோகம், இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஓம் சாம் சரவண பவாய நமஹா, ஓம் சாம் சரவண பவாய நமஹா. சாம் அப்படிங்கிறது மூலமந்திரம். ஓம் சாம் சரவண பவாய நமஹா, ஓம் சாம் சரவண பவாய நமஹா. 27 முறை காலையில் சாயங்காலம், காலையில் சாயங்காலம், இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். இது பொதுவான ராசி பலன்கள் தான். இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்களுக்கான சில விஷயங்கள் மாறும். ஏன்னா சில பேருக்கு அப்படியே பழிக்கும், சில பேருக்கு பழிக்காது. சாமி இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு எதுவுமே செட் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, அது சில பேருக்கு அது செட் ஆகும். இது வந்து பொதுவான ராசி பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அது மாறுதலுக்கான விஷயங்கள். இப்போது ஒவ்வொரு கிரக கட்டங்களும் நமக்கு தெரியும். இப்போ மேஷ ராசியில் ஏதாவது கட்டங்கள் இருக்கா, ரிஷப ராசியில் ஏதாவது இருக்கா, இப்போ மிதுன ராசிக்குன்னு என்னென்ன கிரகங்கள் இருக்குது, கடகத்தில் என்ன கிரகம் இருக்குது, சிம்மத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்ற நாங்கள் அந்த கிரகத்தை வந்து நம்ம வச்சு நம்ம பார்க்குறோம். எந்த கிரக பார்வைகள்லாம் எப்படி இருக்குது. இப்போ கும்பத்தில் எடுத்தோம்னா சனி ராகு, சனி வக்கரமாக இருக்குது. ஸோ இப்படி இந்த கிரகங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணி இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும், இவங்க இந்த கோவிலுக்கு போனால் இவங்களுக்கு இந்த சட்ட சிக்கல் சரியாக இருக்கும், இவங்களுக்கு இது நல்லா இருக்குது, நன்னா இல்லை, சிறப்பாக இருக்குது, இல்லை, படிப்பு, விபத்து, வாகன விபத்து, இந்த மாதிரியெல்லாம் என்னென்ன விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் நடக்கும், உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம பார்த்து நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம். அப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்போது செய்யும்போது சில பேருக்கு சில விஷயங்கள் மாறும், சில பேருக்கு அது அப்படியே இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, சார் நான் ஜாதகம் பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க விரும்புகிறேன், எனக்கு நேரம் தெரியாது, நான் பிறந்த நேரம் எனக்கு தெரியாது, நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க நான் விரும்புகிறேன், ஒரு நியூமராலஜி பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு ராசி கற்கள் என்னென்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், என்னுடைய கைரேகை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு கல்யாண பொருத்தை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், சார்கிட்ட சுவாமிகிட்ட நான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன், ஸோ எனக்கான ஒரு விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, குடும்பத்தில் பண செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, கேன்சர்னால கஷ்டப்படுறோம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும். கொடுத்த பணம் வரல, கடன் அதிகமாக, கடன் கழுத்து வரைக்கும் எனக்கு கடன் இருக்குது, என்னால் அடுத்த நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போயிடுமோன்ற அளவுக்கு எனக்கு பயம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது, உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அரை மணி நேரம் இதுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கான கேள்விகளை முன்னாடியே எழுதி வச்சுக்கோங்க ஒரு பேப்பரில், என்னென்ன கேட்கணும் சுவாமி கிட்ட. அதுபடி உங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது, சார் நான் இந்த கேள்வி கேட்கணும், இது கேட்கணும், இது, அப்போ உங்களுக்கு எல்லா விளக்கமும் அவங்க கொடுப்பாங்க, பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன்.